இது பணக்காரர்களுக்காக அமைக்கப்பட்ட அரசு, பணக்காரர்கள் அமைத்த அரசு. ஐயா, நான் பள்ளிக்கூடத்துக்கு போனா யார் சோறு போடுவாங்க? மாடு மேய்ச்சா நாலு கிடைக்கும், நாலு நாள் கொண்டு அம்மாட்ட கொடுத்தா கஞ்சி ஊற்றுவாங்க. நான் மதிய உணவு திட்டம் கொண்டு வரும்போது பொருளாதார நிபுணர்கள் எல்லாம் கேலி பண்ணாங்க. நரேந்திர மோடிக்கு தோணாதது நமக்கு தோணுதுன்னா யார் சமுதாய நீதிக்காக பாடுபடுகிறார்கள், யார் சமுதாய நீதிக்கு எதிரானவர்கள்? இன்னைக்கு முதலமைச்சர் பார்க்கிறாரு, மதிய உணவு கிடைக்குது, ஆனா காலையில திரு நரேந்திர மோடியுடைய அரசு என்ன செய்திருக்கிறது நான் கேட்கிறேன். அவருடைய அரசுல நான் ஆங்கிலத்தில் சொல்வேன், this is a government of the rich, by the rich, for the rich. இது பணக்காரர்களுக்காக அமைக்கப்பட்ட அரசு, பணக்காரர்கள் அமைத்த அரசு, பணக்காரர்கள் பணம் பெறுவதற்காக, பலன் பெறுவதற்காக அமைத்த அரசு. இது ஏழைகளின் அரசு அல்ல. அவர் பேசலாம், வீராவேசமா பேசலாம், இந்தியில பேசலாம், முழங்கலாம். ஆனால் இது பணக்காரர்களுக்காக, பணக்காரர்கள் மூலமாக, பணக்காரர்கள் பலம் பெறுவதற்காக அமைத்த அரசு என்பதை பத்து ஆண்டுகளிலே நிரூபணமாகி இருக்கிறது. It's a government of the rich, by the rich and for the rich. இந்த அரசு மாறி நம்முடைய அரசு வந்தால்தான், நம்முடைய அரசு வந்தால்தான் சமுதாய நீதி ஓங்கும். சமுதாய நீதி ஓங்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய லட்சியம். ஆக திராவிட முன்னேற்ற கழகம் இந்த ஆண்டு பட்ஜெட்டை அறிவித்திருக்கிறது இரண்டரை ஆண்டுகளாக. நான் சமுதாய நீதி என்று பட்டியல் போட்டு சென்னையில ஒரு கூட்டத்தில் பேசினேன். பூராத்தையும் பேச முடியாது. சமுதாய நீதி எது? பெண்களுக்கு உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் என்பது சமுதாய நீதி. தமிழ் வழி கல்வி முறையில படித்த அரசு பள்ளிகளிலே படித்த பெண்கள் கல்லூரிக்கு சென்றால் உங்களுக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் என்பது சமுதாய நீதி. காலை சிற்றுண்டி என்பது சமுதாய நீதி. பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் வழியில போகும்போது ரெண்டு சின்ன பிள்ளைங்க மாடு மேய்ச்சிட்டு இருந்தாங்க. கூப்பிட்டு, ஏன்பா மாடு மேய்க்கிற, பள்ளிக்கூடத்துக்கு போகலையான்னு கேட்டாங்க. ஐயா, நான் பள்ளிக்கூடத்துக்கு போனா யார் சோறு போடுவாங்க? மாடு மேய்ச்சா நாலு நாள் கிடைக்கும், நாலு நாள் கொண்டு அம்மாட்ட கொடுத்தா கஞ்சி ஊற்றுவாங்க. நான் அப்பதான் காமராஜருக்கு தெரிந்தது, பசித்த வயிற்றோடு இருக்கக்கூடிய குழந்தையை பள்ளிக்கூடத்துக்கு போக சொல்லி சொல்ல முடியாது. மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். மதிய உணவு திட்டம் கொண்டு வரும்போது பொருளாதார நிபுணர்கள் எல்லாம் கேலி பண்ணாங்க, அரிசியே கிடைக்காதே. இப்ப நாடு முழுவதும் மதிய உணவு திட்டம் மன்மோகன் சிங் அரசு. நாடு முழுவதும் மதிய உணவு திட்டத்தை விரித்தது நம்முடைய ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு.
நாடு முழுவதும் நூறு நாள் வேலை திட்டத்தை கொண்டு வந்தது மன்மோகன் சிங் அரசு, நம்முடைய ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு. உணவு பாதுகாப்பு சட்டத்தை கொண்டு வந்தது மன்மோகன் சிங் அரசு, நம்முடைய ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு. இன்னைக்கு காலம் மாறிடுச்சு. இன்னைக்கு முதலமைச்சர் பார்க்கிறாரு, மதிய உணவு கிடைக்குது, ஆனா காலையில பசித்த வயிற்றோட்டா குழந்தை போகுது. இந்த ஏன் சிந்தனை மற்ற முதலமைச்சர்களுக்கு தோணல? இந்த கேள்வி தமிழ்நாடு முதலமைச்சருக்கு தோணுது, மற்ற ஜாம்பவான் முதலமைச்சர்களுக்கு ஏன் தோணல? குஜராத்ல பத்து பன்னிரண்டு ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்த நரேந்திர மோடிக்கு ஏன் தோணல? நரேந்திர மோடிக்கு தோணாதது நமக்கு தோணுதுன்னா யார் சமுதாய நீதிக்காக பாடுபடுகிறார்கள், யார் சமுதாய நீதிக்கு எதிரானவர்கள்? முதலமைச்சர் சிந்திக்கிறாரு, அறிஞர்களை கூப்பிட்டு கேட்கிறாரு, சொல்றாங்க, பல பிள்ளைகள் பள்ளு பல பிள்ளைங்க வெறும் வயிற்றோடு தான் பள்ளிக்கூடத்துக்கு போகுது. வெறும் வயிற்றோடு பள்ளிக்கூடத்துக்கு போனா ஒன்றும் கிரகிக்க முடியாது, படிக்க முடியாது, கவனம் சிதறி விடும். வயிறு பசி, என்ன வாத்தியார் சொல்றது என்ன புரியும்? ஆக காலை சிற்றுண்டு என்ற புரட்சிகரமான திட்டத்தை கொண்டு வந்தது சமுதாய நீதி. ஆயிரம் ரூபாய் சமுதாய நிதி, கல்லூரி செல்லும் மாணவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் சமுதாய நீதி, இலவச பஸ் பயணம் என்பது சமுதாய நீதி, காலை சிற்றுண்டி என்பது சமுதாய நீதி. சமுதாய நீதி தொடர்ந்து இருக்க வேண்டும் என்றார், சமுதாய நீதி தான் ஓங்கி இருக்க வேண்டும் என்றார், சமுதாய நீதி தான் நிலைத்து இருக்க வேண்டும் என்றால் இந்தியா கூட்டணியை ஆதரியுங்கள், கை சின்னத்திலே இந்த தொகுதியிலே வாக்களியுங்கள், கார்த்தி சிதம்பரம் என்ற வேட்பாளருக்கு வாக்களியுங்கள் என்று சொல்லி நன்றி தெரிவித்து விடைபெற்றுக் கொள்கிறேன். வணக்கம்.
வெளிநாட்டிலும் இருக்கக்கூடிய கருப்பு பணங்களை எல்லாம் மீட்டெடுத்து அன்றைக்கு இருந்த நூத்தி இருபது கோடி இந்திய மக்களுடைய வங்கி கணக்குகளிலும் பதினைந்து லட்சம் ரூபாய் வரவு வைக்கப்படும் என்று சொன்னவர் தான் மோடி. ஒருத்தரை ஏமாத்தலாம், ரெண்டு பேரை ஏமாத்தலாம். நூத்தி இருபது கோடி இந்திய மக்களையும் ஏமாற்றிக் கொண்டு மீண்டும் இப்பொழுது மூன்றாவது முறை எனக்கு வாய்ப்பு தாருங்கள், நான் பிரதமராக வேண்டும் என்று கேட்கின்ற அவர் தலைமையிலான அந்த கூட்டணியை முகத்திரையை கிழிக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. congress ஆட்சி காலத்தில் அன்றைக்கு இருந்த விலைவாசிகளை எல்லாம் ஒப்பிட்டு சொல்லி இந்த விலையேற்றங்களை எல்லாம் இறக்கி மலிவான விலையில் மக்களுக்கு பொருள்களை கிடைக்கச் செய்கின்ற காரியத்திற்காக எனக்கு வாக்களியுங்கள் என்று அன்றைய தேர்தல் களத்திலே தமிழ்நாடு இந்திய மக்களிடத்திலே கேட்டுக்கொண்டார். ஆனால் அவர் அப்படி சொன்னது மாதிரி செய்ய முடிந்ததா? இல்லை என்பதுதான் ஏமாற்றத்தை தான் இந்திய மக்கள் சந்தித்திருக்கிறார்கள் என்பது நிதர்சனமான ஒன்று. அன்றைக்கு நாற்பது ஐம்பது ரூபாய் இருந்த பெட்ரோல் டீசல் விலை இன்றைக்கு நூறு ரூபாயை கடந்து இருக்கக்கூடிய நிலை. ஆக மோடி கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றி இருக்கிறாரா?
ரூபாய் நோட்டு செல்லாது என்ற ஒரு துக்ளக் தர்பார் போன்ற ஒரு பொருளாதாரத்தில் ஒரு முதிர்ச்சி இல்லாத, தேர்ச்சி இல்லாதவர் இன்றைக்கு இந்தியாவுடைய பொருளாதார நிதியமைச்சராக நியமிக்கப்பட்டிருக்கின்ற ஒரு கொடுமையான காரியங்கள் நடந்திருக்கிறது. ரூபாய் நோட்டுகளை செல்லாது என்று சொன்னதுதான் இவருடைய சாதனை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்.
நீங்க பாத்தீங்களா இல்லையான்னு தெரியாது, பிச்சை காசுன்னு சொன்னாங்க. அவர்களுக்கு உங்கள் வலி தெரியாது. என்னை பொறுத்த வரைக்கும் சிறந்த பொருளாதார யுக்தி இந்த ஆயிரம் ரூபான்றது. இந்த சொட்டு நீர் பாசனம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? நேரா அந்த செடியுடைய வேருக்கு போய் பண்ணி தண்ணி போய் பாயும், வேஸ்ட் ஆகாது தண்ணி, தண்ணி வேஸ்டே ஆகாது. நேரா செடிக்கு தேவையான தண்ணி மட்டும் போகும். அந்த மாதிரிதான் முதல்வர் ஸ்டாலினுடைய ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை என்பது. இது சொட்டு நீர் பாசனம் எப்படின்னா நேரா மகளிரோட அக்கௌண்ட்டுக்கு ஆயிரம் ரூபாய் போயிடுது. அண்ணன் சொன்னாங்க, ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் பேருக்கு ஆயிரம் ரூபாய் மாசம் கொடுக்குறாங்க. ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் பேருக்கு ஆயிரம்னா ஆயிரம் கோடி, ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் ஆயிரம் கோடி ஒரு மாசத்துக்கு Tamil Nadu கவர்மெண்ட் கொடுக்குது உங்களுக்கு. இதுல என்ன, இதுல வந்து ஒரு பியூட்டி என்னன்னா, இந்த ஆயிரம் ரூபாய் எடுத்துக்கிட்டு போய் நீங்க ஒன்னும் அயல் நாட்டுல போய் ஒன்றும் சொத்து வாங்க போறது இல்லை. இந்த ஆயிரம் ரூபாய் எடுத்துட்டு போய் நீங்க பங்கு சந்தையில போய் ஷேர் வாங்க போறது இல்லை. இந்த ஆயிரம் ரூபாய் ஒரு பெண்மணி என்ன பண்ணும், அந்த பகுதியிலேயே வீட்டை சுத்தி ரெண்டு கிலோமீட்டர் இருக்கிற கடையில தான் அந்த பொருள் வாங்குவாங்க.